Hi viewers, welcome to Kiki cooking. வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்து சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த பணத்தை எப்படி சாமர்த்தியமாக மிச்சம் பண்ணுறோம் என்பது தான் வந்து உண்மையான சவாலாகவே நமக்கு வந்து இருக்குது. இந்த வீடியோவில் தினசரி வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணக்கூடிய சில காமனான நேர்த்தியான சேமிப்பு Tips பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து சமைக்கிறதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதில் தான் வந்து நம்ம அதிக அளவில் வந்து மிச்சம் பண்ண முடியும். அது எப்படின்னா, நம்ம வந்து என்ன தான் வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாலும் எவ்வளோ தேவையோ, நம்ம வீட்டில் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவு மட்டும்தான் நம்ம வந்து சமைக்கணும். அதை விட்டுட்டு தேவைக்கு அதிகமாக சமைச்சிட்டு நீங்கள் அதை வந்து வீண் பண்ணிங்கன்னு சொன்னால் அது மூலமாகவே உங்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் வந்து வீணடிப்பீங்க. அதை நீங்கள் குறைச்சிக்கணும். அதே போல் நம்ம பால் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் காய்கள் வந்து நம்ம சமையலில் வச்சுட்டு நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு வேலையை போய் பார்த்துட்டு உக்காந்துருவோம். சில டைமில் மறந்துட்டோன்னு சொன்னால் பாலெல்லாம் வந்து வீணாக கூட போயிடுற அளவில் வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் அடுப்பாண்ட நின்று அது முடிகிற வரலுமே நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த இடத்த விட்டு போகணும். இப்படி செய்யும்பொழுது கேஸும் மிச்சமாகும், நம்ம செய்யக்கூடிய சமையலுமே வந்து ரொம்ப வீணாகாமல் உங்களுக்கு மிச்சம் பிடிக்கும். நம்ம கிச்சனில் என்ன வந்து மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. கிச்சனில் தான் வந்து நம்ம அதிக அளவு வந்து நம்ம மளிகை சாமான் இது போல் பொருளெல்லாம் வாங்கும்பொழுது அதுலேயுமே அதிக அளவு நம்மளால் வந்து மிச்சம் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து எண்ணெய் வந்து டெய்லி யூஸ்க்கு வாங்குகிறோம். அப்படி வாங்கும்பொழுது செக்கு எண்ணெய் தான் இப்போ ஹெல்த் கான்ஷியஸாக எல்லோரும் வாங்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் வெளியே வாங்கணும்னு சொன்னால் 300 to 400 அந்த மாதிரி வரும். ஆனால் நீங்கள் வந்து இது போல் டைரெக்டாக வந்து செக்கு எண்ணெய், மரச்செக்கு எண்ணெய் இதெல்லாம் வாங்காமல் நீங்களே வந்து கொப்பரை எடுத்துகிட்டு நீங்கள் போய்ட்டு அரைச்சி எடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து மணி அதுலேயுமே வந்து 100லேருந்து 200 வரலும் கூட உங்களால் வந்து சேவ் பண்ண முடியும். என்னங்க நம்ம கொப்பரை எங்கேருந்து எடுத்து நம்ம எங்கேருந்து தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் கொப்பரை எல்லாமே வந்து தனியாகவே வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மரச்செக்கு எண்ணெய் இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்களே வந்து ஆட்டி எடுக்கும்பொழுது இது போல் கொப்பரைகளை வந்து நீங்கள் வாங்கி அதை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வாங்கும்பொழுது இதிலேருந்தே உங்களால் வந்து 100க்கு மேலே உங்களால் வந்து மிச்சம் பண்ண முடியும். அதே போல் நம்ம வந்து பாமாயில் யூஸ் பண்ணலாமா, அதனால வந்து எதாவது பாதிப்பு வருமா சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அதிலே வந்து அதிக அளவில் வந்து நமக்கு நன்மைகளும் அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சிக்கிறதில்ல. நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கும்போது அந்த பாமாயிலை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ நிறைய வந்து வீடியோஸ்லாம் போடுறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாமாயிலுமே நீங்கள் வந்து அதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மூலமாகவும் உங்களுக்கு வந்து எண்ணெயால் வீணாகிற அந்த பணத்தை சேமிக்க முடியும்.
அதே போல் நீங்கள் வந்து பருப்பு வகைகள்லாம் வாங்கும்பொழுது நீங்கள் ரொம்பவுமே வந்து கணக்கெடுத்து தான் வந்து பட்ஜெட் போட்டு நீங்கள் வாங்கணும். அதே துவரம்பருப்பு, உளுந்து அதெல்லாம் நம்ம வாங்கும்பொழுது நம்ம எப்போவுமே வந்து இந்த மந்த்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் இப்போது இந்த மந்த்து ஃபுல்லாக 1 kg தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா 1 kg தான் வந்து நீங்கள் வாங்கணும். அதே போல் முந்தைய காலகட்டத்தில் நம்ம எவ்வளோ வந்து பருப்பு வந்து மீந்திருக்கு அதெல்லாம் கணக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வாங்கணும். நீங்கள் அதிக அளவு வாங்கிடும் பொழுது அது வந்து அப்படியே பழசாகும்போது அதில் பூச்சி வண்டெல்லாம் வந்துச்சுன்னா அதை நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். இந்த மாதிரி போடும்போது அதுலேயுமே உங்களுக்கு வந்து பண விரயம் வந்து ஆகும். அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பருப்பு மட்டுமே வாங்கி வைங்க. அதே போல் பதப்படுத்துகிற முறையுமே வந்து இருக்குது. இப்போல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கலாம், இல்லை நல்லா வறுத்து எடுத்து வைக்கலாம். இது போல் செய்யும்பொழுது பூச்சி வண்டுலாம் வராமல் அது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது மூலமாக உங்களுடைய பண விரயமும் ஆகாத இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இந்த வாஷிங் லிக்விடு, அது போல் வந்து க்ளீனிங் லிக்விடு இதெல்லாம் வாங்கும்பொழுது அதெல்லாம் வந்து கெட்டு போகாது. அதெல்லாம் ஆஃபரில் வாங்கும்பொழுது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 5 லிட்டர் வாங்கினா இவ்வளோ ஃப்ரீ, அது போல் வந்து ஆஃபர்லாம் வந்து கிடைக்கும். இது போல் ஆஃபரில் வரும்போது நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது மூலமாகவும் பணத்தை வந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். ஏன்னா எப்போவுமே வந்து இதெல்லாம் வந்து கெட்டு போகாது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆஃபரில் வாங்கி வைக்கும் பொழுது நீங்கள் ஆஃபர் மூலமாக கிடைக்கிறது உங்களுக்கு டபுளாக தான் கிடைக்கும். இது மூலமாகவும் உங்களோட பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். ஆனால் அது போல் வந்து கோதுமை மாவுலாம் வந்து 5 கிலோ வாங்கினா இவ்வளோ ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வேஸ்டேஜ் தான் ஆகும். ஏன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து ஒரு 1 மந்த்துக்கு ஒரு 2 kg தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது போல் வந்து 5 kg வந்து ஆஃபர்னு போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை வாங்கும்பொழுது மீதி அந்த 3 kg இல்லை 2 kg வந்து பூச்சி வண்டு வந்து வீணாக தான் போகும். அது போல் வந்து கெட்டு போகிற பொருட்கள், மாவு பொருட்கள் இது போலெல்லாம் நீங்கள் வந்து ஆஃபரில் வந்து வாங்கக்கூடாது. கெட்டு போகாத இது போல் பொருட்களை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் பணத்தை வந்து சேவ் பண்ண. அதே போல் நம்ம அரிசிலாம் வாங்கும்போது வந்து நம்ம வந்து மாலில் வந்து வாங்கக்கூடாது. நார்மலாக விற்கிற ஹோல்சேல் கடை, அதே போல் அரிசி கடை, இதிலெல்லாம் வந்து வாங்கணும். அதே போல் பாஸ்மதி அரிசியெல்லாம் வந்து நம்ம வந்து மாலில் போய் வாங்கணும்னு சொன்னால் எப்படி பார்த்தாலும் 80 ரூபா 100 ரூபா அதிகமாக தான் இருக்கும். அதுவே வந்து நீங்கள் அரிசி கடையில் வாங்கும்பொழுது அதோட ரேட் வந்து எப்படி பார்த்தாலும் 100 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஹோல்சேலில் மார்க்கெட்டில் விற்கிற நார்மலாகவே அதிலலாம் வந்து பாஸ்மதி அரிசியெல்லாம் வாங்கும்பொழுது உங்களுக்கு அதுலேயுமே வந்து பணத்தை வந்து சேமிக்க முடியும். அதே போல் நம்ம வீட்டிலையே செய்கிற விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்போ தான் நம்ம வந்து ஊற வச்சுட்டு அப்படியே ஊற வைக்காமல் நீங்கள் வந்து சாதத்தை வடிக்கும்பொழுது அதில் அதிக அளவில் வந்து கேஸும் வீணாகும். அதே போல் உங்களுக்கு சாதமும் அந்தளவு வந்து நல்லா இருக்காது. அதுக்கு பதில் நீங்கள் வந்து அரிசியை வந்து நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நல்லா ஊற வச்சுடுங்க. அது போல் வந்து நீங்கள் நல்லா தண்ணி கொதி வந்ததும் அதுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து மிச்சமாகிடும். இது மூலமாகவே கேஸ் வந்து ஒரு 10% வந்து உங்களால் வந்து மிச்சம் பண்ண முடியும். இதுவுமே வந்து உங்களுக்கு பணம் சேமிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு Tips.
அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சமையல் கட்டில் தேவையான அளவு வந்து சாமான்கள் மட்டும் தான் நம்ம வந்து வாங்கணும். அதே போல் நான்ஸ்டிக்லாம் வாங்கும்போது வந்து நம்ம என்ன தான் ரேட் கொடுத்து வாங்கினாலுமே ஒரு 1 இயர் 2 இயர் வரல தான் வரும். அதுக்கப்புறம் வந்து அது தாக்கு பிடிக்காது. அது ஆனால் வந்து அலுமினியம் இல்லை ஸ்டெயின்லெஸ் இதெல்லாம் வாங்கும்போது நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ வந்து சமையல் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவையான சாமான்களை மட்டும் நீங்கள் வந்து வாங்குங்க. ரொம்ப அதிக நாள் யூஸ் பண்ணுற அளவு இருக்கிற சாமானை வாங்குங்க. தேவையில்லாமல் தேவைக்கு அதிகமாக நான்ஸ்டிக் அதிகமாக வாங்கி போட்டிங்கன்னா அது வீணாக தான் போயிடும். அதே போல் நீங்கள் வந்து காப்பி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ரெகுலராக குடிப்பீங்க, டெய்லியுமே குடிப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இது போல் வந்து காப்பி தூள்லாம் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கலாம், 100 ருபீஸ் கொடுத்து கூட வாங்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எப்போனா ஒரு டைம் தான் குடிப்பீங்க, இல்லை கெஸ்ட் யாருனா வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து காப்பி வந்து கொடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதிக அளவில் ரேட் கொடுத்து நீங்கள் பெரிய பாக்கெட்லாம் வாங்கி வைக்காதீங்க. சின்ன சின்ன ஷேஷே வாங்கி வச்சு அது மூலமாகவே நீங்கள் பணத்தை அதிக அளவில் வந்து சேமிக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அது சீக்கிரமாகவே வந்து காப்பி தூளாக வந்து கட்டி போயிடும், சீக்கிரமாக வீணாகவே போயிடும். அப்படி இருக்கும்பொழுது அதில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் 25 ரூபா 30 ரூபா வந்து வீண் தான் பண்ணுவீங்க. அதுவே வந்து சின்ன பேக்கெட்டாக இருந்தால் நீங்கள் தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாத போது நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. அதனால் வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து காப்பி தூள் நீங்கள் வாங்காதீங்க. ரெகுலராக குடிப்பீங்கன்னா வாங்கிக்கலாம், தப்பில்லை. அதே போல் நீங்கள் வீட்டுக்கு தேவையான இந்த க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் சின்ன சின்ன கடைகளில் வாங்காதீங்க. நீங்கள் வந்து அதிக அளவில் தேவைப்படும், ஒரு 2 கிலோ 1 கிலோ இது போல் வந்து தேவைப்படும்னு சொன்னால் மொத்தமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எது எது உங்கள் வீட்டுக்கு தேவை, இந்த 1 மந்த்துக்கு ஃபுல்லாகவே தேவைன்றதை பட்ஜெட் போட்டு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு ஹோல்சேலில் போய்ட்டு நீங்கள் வாங்கும்போது இதுலேயுமே வந்து உங்களால் வந்து எல்லாமே எல்லா சாமான்லேயுமே உங்களால் வந்து கம்மி ரேட்டு தான் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் 40 ரூபா 50 ரூபா வந்து அதில் ஒவ்வொரு சாமானுக்குமே மிச்சமாகும். அதனால் நீங்கள் சின்ன சின்ன கடையில் ரொம்ப தேவைன்னா மட்டும் வாங்குங்க. அதிக விலை கொடுத்து வாங்குகிற பொருட்கள் ரொம்ப 2 கிலோ 3 கிலோ கண்டிப்பாக தேவைப்படுற பொருள்லாம் வந்து பட்ஜெட் போட்டு நீங்கள் ஹோல்சேலில் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இது மூலமாகவும் பணத்தை சேமிக்க முடியும். அதே போல் நம்ம ஷாம்பு, கம்ஃபோர்ட் இதெல்லாம் வாங்கும்போது நம்ம வந்து பாட்டிலில் வாங்கும்போது அதிக அளவு உங்களுக்கு வந்து பணம் வந்து விரயம் ஆகும். நம்ம எப்படி காப்பி தூளுக்கு வந்து சின்ன சேஷையெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம் இல்லையா, அதே போல் வந்து நீங்கள் சேஷையே வாங்கி வச்சுக்கோங்க. இது போல் ஷாம்பூஸ், கம்ஃபோர்ட் இதெல்லாமே வந்து சின்ன சின்ன பேக்கெட்ஸில் எல்லாமே வந்து ஒரு 10 ருபீஸ் 15 ருபீஸ் அதுலேயே வரும். அது போல் வாங்கும்பொழுது அது உங்களுக்கு பணத்தை அதிக அளவில் வந்து சேவ் பண்ண முடியும். அதே போல் நம்ம வந்து இந்த பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இது போல் வந்து நம்ம வாங்குவோம். அதே போல் வந்து பால் கவர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நமக்கு அந்த பிளாஸ்டிக் டப்பா, பாட்டில்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து தூக்கி போட்டுறக்கூடாது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். ஏதாச்சும் ஒரு பேக் போட்டு அதில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் பழைய சாமான் வாங்குறவங்க வந்தாங்கன்னா அவங்ககிட்ட போட்டிங்கன்னா அதையுமே வந்து பணமாக நம்மளால் வந்து மாற்றிக்க முடியும். இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம கீழே தான் தூக்கி போடுறோம். இது போல் பிளாஸ்டிக் டப்பாஸ் இதெல்லாமே வந்து நம்ம கீழே தான் தூக்கி போடுறோம். இனிமேல் அது போல் வந்து போடாதீங்க. பால் கவர் கூட போடாதீங்க. எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து வச்சு நீங்கள் போடும்பொழுது அதையுமே வந்து உங்களால் வந்து பணமாக மாற்ற முடியும்.
அதே போல் எல்லோரும் செய்கிற ரொம்ப முக்கியமான தப்பு என்னென்னு சொன்னால், வெளியே போகும்போது அவங்க வந்து தண்ணி கொண்டு போக மாட்டாங்க, இல்லை பேக் எதுவும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போல்லாம் வந்து வெளியே போகும்போது நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து தண்ணி கொண்டு போயிடுங்க. கண்டிப்பாக எப்போ போனாலுமே வந்து ஒரு பேக் எடுத்துகிட்டு அதில் தண்ணி வந்து கொண்டு போயிடுங்கன்னா, தண்ணியெல்லாம் வந்து இப்போது அதிக அளவு ரேட்டில் தான் விற்பாங்க. எப்படி பார்த்தாலும் 40, 50 இது போல் தான் விற்பாங்க. அதுக்கு பதில் நம்ம வீட்டிலேருந்து போகும்போது வாட்டர் பாட்டில்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னு சொன்னால் இது மூலமாகவும் பண விரயத்தை வந்து தடுக்க முடியும். அதே போல் நம்ம வந்து அந்த சீசனில் கிடைக்காத காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வாங்குறத வந்து தவிர்க்கணும். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து அதிக ரேட்டு வந்து விற்பாங்க. அந்த சீசனில் எந்த காய்கறிகள் வந்து நல்ல ரேட்டுக்கு விற்கிது, சீசனுக்கு ஏற்ற மாதிரியான காய்கறிகள் பழங்கள்லாம் வாங்கும்போது உங்களுக்கு அது கம்மி ரேட்டில் தான் வந்து கிடைக்கும். அது மூலமாகவும் உங்களுடைய பண விரயத்தை வந்து தடுக்க முடியும். அதே போல் நம்ம கரண்ட்லேயும் வந்து அதிகளவு பணத்தை வந்து விரயம் பண்ணக்கூடாது. தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையில்லாத சமயத்தில் வந்து லைட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஆஃப் பண்ணி வச்சிடணும். என்ன வியூவர்ஸ், மேலுள்ள தகவலெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.